Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சுட்டெரிக்கும் வெயிலிருந்து எஸ்கேப் ஆகணுமா? அப்போ அடுத்த 3 மாதத்துக்கு தினமும் காலையில் நீர்மோர் குடிங்க. சுட்டெரிக்கிற வெயில் இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் இது மாதிரியான பானங்களை குடிக்கிறப்ப தான் வெயிலோட தாக்கத்திலிருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியும். நீர்மோர் குடிக்கிறது வெயிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் பல நோய்கள் வராமல் தடுத்துக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோர் குடிக்கிறதுனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது. குறிப்பாக விட்டமின்கள், கால்சியம், புரோட்டீன் இது மாதிரியான சத்துக்கள் நிறைய மோரில் இருக்கிறதுனால எலும்புகள் கூட வலுவடையும். அதை பற்றி தெளிவாக பார்க்கலாமா? மோரில் விட்டமின் B12, calcium, துத்தநாகம், ரிபோப்ளவின், புரதம் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. மோரில் இருக்க கால்சியம் சத்து இருக்குல்ல, அது நம்மளோட எலும்புகளை வலுவாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோடை காலம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனைன்னு ஒன்று ஒன்றா தொடர்ந்து நம்மளை வந்து அழுத்த ஆரம்பிச்சிரும். மோர் செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிறு உப்புசம், அஜீரணம் இது மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வெயில் காலத்தில் தினைக்கும் ஒரு டம்ளர் மோர் எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக மத்தியானம் 12 மணிக்கு வெயில் அடிக்கிற டைமில் மோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலம் வந்துருச்சுனாலே உடல் எடை பற்றின பிரச்சனைகளும் நமக்கு அதிகமாயிரும். அதாவது நீர் உடம்பா உங்களுக்கு இருந்துச்சுன்னா இன்னும் சத சதன்னு ஆன மாதிரி இருக்கும். உடம்பு ரொம்ப வெயிட் போட்டது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் நீர் மோர் வெயில் காலத்தில் குடிக்கிறப்ப உடல் எடையை ஈஸியாக கட்டுப்படுத்துறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் டீனேஜ் பெண்கள் சந்திக்கிற முக்கியமான பிரச்சனைனா சருமம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். வெயிலில் போய் அப்படியே முகம்லாம் கருத்து போயிடும், பிம்பிள்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும், வேனல் கொப்பளங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினைக்கும் நீங்கள் மோர் எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் மோர் குடிக்கிறப்ப அது உங்களோட சருமத்தை மென்மையாக்கும், பொலிவாக வச்சுருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பருக்கள் வராமல் கூட தடுக்கும். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஜீரணம் ஆகிறதுக்கு கூட கொஞ்சம் டைம் எடுக்க ஆரம்பிக்கும். மோரை நீங்கள் குடிக்கிறப்ப நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு எளிதில் ஜீரணமாகும். நீங்கள் பால் குடிக்கிறதை விட மோர் எடுத்துக்கிறது நல்லது. பால் ஜீரணமாக கொஞ்சம் டைம் எடுக்கும். சுட்டெரிக்கிற வெயிலில் வேர்த்து வேர்த்து உடம்புல இருக்க நீர்லாம் வெளியேறுறதுனால ரொம்ப டீஹைட்ரேட்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். மோர் குடிக்கிறதுனால உங்களோட உடம்பு நல்லா நீரேற்றத்தோடு இருக்கும். உடம்புக்கு தேவையான நீரேற்றத்தை நமக்கு ஃபுல்லாக கொடுக்கறதுனால நம்ம புத்துணர்ச்சியாக கூட ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் மோர் குடிக்கிறது ரொம்ப நல்லது தான்.
வெயிலோட தாக்கத்தை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த 3 மாதத்துக்கு நீங்கள் தினமும் மதியானம் 12 மணி அது மாதிரி வெயில் டைமில் மோர் குடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நல்ல மெடிசின் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் சுட்டெரிக்கிற வெயிலிருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த 3 மாதங்களுக்கு தினமும் கண்டிப்பாக குடிக்க வேண்டிய ஒரு பானமான மோர் குடிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். மோர் நீங்கள் எல்லாருமே குடிப்பீங்க, ஆனால் அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இனி மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக குடிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.